ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த கடைசி லீக் போட்டியில் இந்திய வீரர் virat kohli அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் ரொம்ப சோகமாக அமர்ந்திருந்த போது அவரை போய் வெறியேற்றி விளையாண்டாங்க ரவீந்திர ஜடேஜா. இதனால் கடுப்பான virat kohli அங்கிருந்து கிளம்பி உள்ளே போயிட்டாங்க. virat kohli யை எதற்காக ரவீந்திர ஜடேஜா கிண்டல் பண்ணாங்க, அவங்க ஏன் கோபம் அடைஞ்சாங்க அப்படின்றது தொடர்பான முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய அணி தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் தற்போது champions trophy தொடரில் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறாங்க. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைஞ்சாலும் சரி அரையிறுதிக்கு முன்னேறிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த போட்டியுடைய முடிவு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த ஏ பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பாங்க. இதனால் அரையிறுதி போட்டியில் ஏ பிரிவில் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய இந்திய அணியும் பி பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணியும் அரையிறுதி போட்டியில் விளையாடுவாங்க. ஆனால் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தோல்வியுறும் பட்சத்தில் ஏ பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடிப்பாங்க. இதனால் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க அணியோடு இந்திய அணி அரையிறுதி போட்டியில் விளையாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால தான் இந்த ஒரு போட்டியினுடைய முடிவு தற்போது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து இந்திய அணி வந்து விளையாண்டாங்க. நியூசிலாந்து அணி தன்னுடைய ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு தற்போது டேரல் மிட்சலை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்திய அணியில் ஹர்ஷத் ராணா அவர்களுக்கு பதிலாக சுழற்பந்து வீச்சாளரான தமிழகத்தைச் சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி விளையாடுறாங்க. இந்த போட்டியில் பவர் பிளேக்குள்ளேயே இந்திய அணி முக்கியமான விக்கெட்டான rohit sharma, subhman gill உடைய விக்கெட்டை இழந்ததன் காரணத்தினால virat kohli நிலைத்து நின்று விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா மேட் ஹென்ரி அவர்களுடைய பந்து வீச்சில் ஆஃப் சைடு பாலை கட் பண்ணுவாங்க. பாயிண்ட் திசையில் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த கிளன் பிலிப்ஸ் அதை அவங்க பறந்து போய் ஒரு மிரட்டலான கேட்சை பிடிச்சு virat kohli உடைய விக்கெட்டை இழ இழக்க வச்சுட்டாங்க. virat kohli தன்னுடைய விக்கெட்டை இழந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்ச அந்த ஒரு கேட்சை பார்த்து நம்ப முடியாமல் அங்கேயே ஸ்டன் ஆகி நின்றுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஒரு கேட்ச் ரொம்ப ஒரு அற்புதமாக வந்து இருந்துச்சு. இதனால் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் ரொம்பவே கோபமாக வந்து virat kohli அவர்கள் அமர்ந்து இருந்தாங்க. அப்போது அவருக்கு அருகில் அமர்ந்து இருந்த ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜா என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிளன் பிலிப்ஸ் தான் பாயிண்ட் திசையில் நிற்கிறான்னு தெரியுது, அவர் எந்த மாதிரியான ஃபீல்டர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது எதற்காக அவர்கிட்ட நீங்கள் அந்த ஒரு மாதிரியான ஷாட் அடிச்சிங்க, அவன் எப்படி உங்களுடைய கேட்சை பிடிச்சான்னு தெரியுமா அப்படின்னு அவங்க சைகை பண்ணி அந்த ஒரு கேட்சை பிடிச்சது போல் அவங்க virat kohli கிட்ட செஞ்சு காமிச்சாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் பொறுமையை இழந்து கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்கு. முக்கியமான கட்டத்தில் டாப் ஆர்டர் மூணு பேருமே விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் அக்ஷர் பட்டேல் இவங்க இரண்டு பேரும் சிறப்பாக விளையாண்டு அணியை சரிவில் இருந்து மீட்டு கொண்டாங்க. அதற்கு பிறகு அக்ஷர் பட்டேல் அவர்கள் விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் தற்போது கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் இவங்க இரண்டு பேரும் விளையாடி கொண்டிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் தற்போது அரை சதத்தை கடந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க அடுத்த அரையிறுதியில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.